இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி நாலு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு மிக முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, துருக்கி அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. பாலஸ்தீனத்துடைய விடுதலைக்காக அவர்களும் போராடுவதற்காக படைகளை திரட்டி முன் வராங்க. ரொம்ப சந்தோஷமான செய்தி தான். அதுதான் இன்னைக்கு ரொம்பவே தலைப்பு செய்தியாகவும் இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், மாணவர்களுடைய ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்குன்ட்டு. அந்த ஆர்ப்பாட்டமானது இப்ப அடுத்த கட்டத்தையும் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. உலகமே உற்று நோக்கக்கூடிய நிலைமையில அது இப்ப அமைந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவுக்கு பெரும் தலையிடியாக அமைந்திருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். அடுத்து இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு அவர்களை கைது செய்யறதுக்கான ஆர்டர்லாம் வந்துருச்சு. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் ஹவுதிகள் செய்த தாக்குதல்னு சொல்லி முக்கியமான அனைத்து விஷயத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயம், காசாவுடைய நிலைமை இப்போது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, வடக்கு காசாவுக்கு இன்னுமே வந்து உணவுகள் போகிறதே இல்லை. ட்ரக்குகள் சரியான நேரத்துக்கு போகாம ரொம்ப தாமதமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைப்பினர் வந்து குற்றம் சாட்டி கொண்டு இருக்காங்க. அதே நேரத்துல இஸ்ரேல் ராணுவமானது தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டுதான் இருக்காங்க. ரஃபால நேற்றைய தினம் கூட ஐம்பது பேத்துக்கு மேல வந்து இறந்திருக்காங்க. இந்த நிலைமையில இப்போது வந்து இஸ்ரேல் ராணுவத்திலிருந்து என்ன ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் தரப்புல இருந்து அந்த பிணை கைதிகள் இருக்காங்களே, அதுல குறைஞ்சது ஒரு முப்பத்தி மூணு பேர்த்தையாவது நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா விட்டாகணும். நீங்க விடாட்டினா நாங்க ரஃபாவுடைய தரைவழி தாக்குதலுக்கு உள்ள நுழைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க ஆல்ரெடி ரஃபாக்குள்ள நுழையக்கூடியவங்க தான். முப்பத்தி மூணு பேர்த்த விட்டாலும் சரி விட்டாட்டாலும் சரி இவங்க நுழைவாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்காக வந்து படையெல்லாம் திரட்டி இருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து நீங்க முப்பத்தி மூணு பிணை கைதிகளை விடுங்கிறாங்க. அதுக்கு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்ல பார்த்தா ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க, அதுக்கப்புறம் பெண்கள், குழந்தைகள்னு சொல்லி கொடுக்குறாங்க. இருந்தாலும் இதை பற்றி வந்து ஹமாஸ் தலைவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க எந்த பிணை கைதிகளும் விடுறதுக்கு தயாரா இல்ல. ரஃபால நீங்க தாக்குதல் செஞ்சா அந்த தாக்குதலை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், நீங்க உள்ள வாங்க, உங்களுக்கு தோல்விதான் காத்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பதிலுக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னா எந்த ஒரு பிணை கைதிகளையும் விடக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. ஏன்னா முப்பத்தி மூணு பிணை கைதிகள்ங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை. அவங்க எதுக்காக இப்படி கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்குள்ள நேத்து நெசட் சபை கூடினப்ப ரஃபாவில தாக்குதல் நடத்த வேண்டாம்னு சொல்லி மக்கள்லாம் போராடி இருக்காங்க. நீங்க வந்து அங்க உள்ள போய் ரஃபால தாக்குதல் நடத்துறதும் ஒண்ணுதான், அதே நேரத்துல எங்க பிணை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதும் ஒண்ணுதான் சொல்லியிருந்தாங்க நம்ம சொன்னோமா. அதனாலதான் இந்த அழுத்தம் வந்திருக்கு. அதை முன்னிட்டு தான் ரஃபாக்குள்ள போறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. ரஃபாக்குள்ள வர வேணாம்னு சொல்லிட்டு காசாவை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க, அதை இவங்க என்னைக்குமே மதிக்க மாட்டாங்க, காதுல வாங்கிக்க மாட்டாங்க, நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இஸ்ரேலை ஆதரிக்கிறவங்களே சொல்றாங்க அப்படிங்கும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரும் தலையீடியாக இருந்துட்டு இருக்கு. அதனாலதான் என்ன கேட்கறாங்கன்னா, நாங்க ரஃபால வராம இருக்கிறோம், அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, முப்பத்தி மூணு பிணை கைதிகள் கொடுங்கன்ட்டு. நீங்க வான் தாக்குதல் பண்ணி அங்க கொண்டுட்டு தான் இருக்கிறீங்க, இனி அதுல பேலன்ஸ் என்ன இருக்கு, தரைவழி தானே, உள்ள வாங்க பாத்துக்கலாம். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல இந்த போர் அப்படிங்கிறது முற்றுப்புள்ளி வைக்கணும், சும்மா வான் தாக்குதல் பண்ணிட்டே இருக்கக்கூடாதுல்ல. எல்லா இடத்துலயுமே தரைவழி தாக்குதல் பண்ணிட்டு படைகள் பின்வாங்கி வெளியேறி இருக்கு. அதே மாதிரி கடைசி கட்டம் இங்க ரஃபா மட்டும்தான் இருக்குதுங்கும் போது ரஃபாவே முடிச்சுட்டு அவங்க வெளியேறுவாங்க, சுதந்திரத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் ஆய்வாளர்களுடைய கருத்து, ஹமாஸ் தலைவர்களுடைய கருத்து. அதனாலதான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதற்கும் வந்து அவங்க தயாராகிட்டாங்க, பிணை கைதிகள் தரமாட்டேன்ட்டாங்க.
இதே நேரத்துல இன்னொரு விஷயம் பார்க்கும்போது போர் நிறுத்துறதுக்கான ஒரு நிபந்தனை வருது அப்படின்லாம் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அதாவது ஹமாஸ் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கெல்லாம் ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு நிபந்தனைகளை வந்து அவங்களும் வந்து ஒரு லிஸ்ட்டை தயார் பண்றாங்க. அதை வந்து அமெரிக்காவும் இன்னும் வந்து அந்த பதினேழு நாடுகள் யாரெல்லாம் வந்து பிணை கைதிகளை எல்லாம் விட்டுருங்க ஹமாஸ்ன்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு நிபந்தனை ட்ரை பண்ணி முக்கியமா அமெரிக்காவுடைய தலைமையில கொடுக்க போறாங்க நம்ம சொல்லியிருந்தோமா, அதை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா அதுல என்ன விஷயம்னா போர் நிறுத்தப்படும்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து மக்களை வந்து அனுமதிப்போம் அவங்கவுங்களுடைய பகுதியிலன்னு சொல்றாங்க. ஆனா படைகள் எல்லாம் வித்ட்ரா பண்ணுவோம், இனிமேல் நாங்க போரே செய்ய மாட்டோம் அப்படிங்கக்கூடிய விஷயம் அதுல வந்து இடம் பெறல. அதை முன்னிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹமாஸ்லாம் நல்லா வந்து பேசிட்டு இன்னைக்கு வந்து தெரிவிச்சிட்டாங்க. ஹமாஸுடைய தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுல நாங்க பார்த்த வரையும் என்ன ஆகுதுன்னா நிரந்தர நிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம்ங்கிறதும் படைகள் பின்வாங்கிறதும் நிரந்தர சுதந்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது இடம் பெறல. அதனால நாங்க என்ன பண்றோம்னா இதை வந்து நாங்க வந்து நிராகரிக்கிறோம். எங்களுக்கு வந்து இவ்வளவு போராட்டத்துக்கு தேவையான கூலி என்னது, சுதந்திரமாக இருக்கு. எங்களுடைய மக்களுடைய இன்னி இருக்கக்கூடிய வாழ்க்கையை எங்களால பணைய வைக்க முடியாது, அதனால வேற வழி இல்லை, எங்களுக்கு வந்து இதை நாங்க நிராகரிக்கிறோம்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க. இதை தான் நம்ம நேற்று சொல்லியிருப்போம், நிபந்தனை இப்போது வந்திருக்குன்ட்டு. இப்ப அது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரஃபாவுக்காக இவங்க வச்ச கோரிக்கையை வந்து ஹமாஸ் நிராகரிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இதே நேரத்துல ஐசிசியில இருந்து இஸ்ரேல் மேல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நெதன்யாகுவின் மீது வந்து கைது செய்ய சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து எல்லாமே பார்த்த வரையும் இவங்க செய்யறதெல்லாம் இனப்படுகொலை தான், இது சரியில்லை, அதனால நீங்க அவங்களை கைது செய்யலாங்கிற அளவுக்கு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஒன்னும் உங்கள்கிட்ட உறுப்பினராகவே இல்லை, அதனால நீங்க எங்க விஷயத்துல சொல்றதுக்கு அனுமதியற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு தான் நாங்க நிராகரிக்கிறோம், எங்களாலலாம் வந்து வந்து சரணடையலாம் முடியாதுன்னு சொல்லிட்டாச்சு நெத்தன்யாகு. நிறைய பேர் வந்து கைது செஞ்சுட்டாங்க, கைது செய்ய போறாங்கன்னு சொல்லியிருப்பாங்க, வந்திருக்கலாம். ஆனாலும் இவங்க போய் என்னைக்குமே சரண்டர் ஆக மாட்டாங்க. ஆனா எது வரையும் இதெல்லாம்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒண்ணு, காசால போர் நிறுத்துற வரையும் இது ஒண்ணும் பாதிக்காது. ரெண்டாவது வந்து சுதந்திரத்தை வந்து காசா கொடுக்காத வரையும் இது பாதிக்காது. ஆனா அதை கொடுத்துட்டாங்கன்னா உடனே ஆட்சி போய் ஜெயிலுக்குள்ள போகக்கூடிய நிலைமைதான் வரும். இது ஒண்ணும் பெருசு இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய வழக்குகள் இருக்கு. அதுவும் முக்கியமா இஸ்ரேல்ல அந்த பிணை கைதிகள் கொண்டு போனாங்களே, அதுக்கே இவங்க மேல கேஸ் போட்டு வச்சிருக்கனால அந்த விஷயத்திலேயே இருநூறு நாள் ஆகி மீட்க முடியாதனாலேயே வந்து என்ன பண்றாங்கன்னா நெத்தன்யாகு மேல கேஸ் இருக்கு. அதன் காரணமாகவே இஸ்ரேல் மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டதன் காரணமாகவே நெத்தன்யாகு வந்து ஜெயிலுக்கு போற நிலைமை தான். அதனாலதான் இந்த போரை முடிஞ்ச அளவுக்கு இழுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த நிலைமையில தான் இப்ப துருக்கி ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நிச்சயமா இதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பை கொடுத்தாங்க. அப்ப வந்து எஜிப்ட் மூக்க நுழைச்சு சைத்தான் வேலை பண்ணி கெடுத்து விட்டுருச்சு. இப்ப வந்து இது பண்ணாம இருந்தாங்கன்னா சந்தோஷம். என்ன சொல்றாங்கன்னா, துருக்கி வெஸ்ட் பேங்க்ல கடுமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அங்க செட்டிலர்ஸ் எல்லாம் உள்ள பூந்துட்டாங்க, அடிச்சிட்டு இருக்காங்க. காசால இங்க படைகள்லாம் களம் இறங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் ஹவுதிஸ், இன்னொரு பக்கம் ஈராக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் மாத்தி மாத்தி தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு ஈரானையும் போய் இவங்க வம்பெடுத்து வச்சு ஈரான்ட்ட அடி வாங்கினதுல இருந்து இப்ப இவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு இஸ்ரேலுக்கு. எப்ப வேணா ஈரான் அடிப்பாங்களோ, முதல்ல எங்களை ஈரான் அடிக்காது, யாரும் அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னது போய் எப்ப வேணா ஈரான் அடிப்பாங்களோ அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்தனாலதான் இவங்க போய் மறுபடியும் ஈரானை சீண்டாம பேசாம இருக்கிறாங்க இஸ்ரேல். அப்படி ஒரு நிலைமை இருந்துட்டு இருக்கா. ஆனா வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்க்கும்போது முழுசா படைகளை வந்து களமிறக்கி எதுவுமே செய்ய முடியாம இருக்கு. அதுலயும் வெஸ்ட் பேங்க்ல தான் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கு. அந்த மஸ்ஜிதுல் அக்ஸால தான் இவங்களுக்கு கண் உறுத்திட்டே இருக்குது, எதையாவது ஒண்ணு செய்யணும்ட்டு. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப துருக்கி சொல்லிட்டாங்க, நம்மளுடைய படைகள்லாம் வந்து அங்க நகர்த்தலாம். அதாவது துருக்கியுடைய படைகள் முக்கியமாக வந்து அரபு நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. நாம என்ன பண்ணலாம்னா, ஏன்னா வந்து அக்ஸாங்கிறது ஒரு புனித ஸ்தலமா இருக்கிறதுனால அதை நோக்கி வந்து நகர்த்தலாம்னு சொல்லி வெஸ்ட் பேங்க்குக்காக வந்து நகர்த்தலாம். சவுதி ஆகட்டும், இன்னும் வந்து சவுதி, இன்னும் வந்து யுஏஇ, இன்னும் மற்ற அரபு நாடுகள் எல்லாத்தையுமே, இன்னும் மற்ற அரபு நாடுகள்னு சொல்லி எல்லாத்துக்குமே அழைப்பு கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து நகர்த்தலாம் அங்க ஒரு படைகளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா வந்து துருக்கியை பத்தி நம்ம சாதாரணமா எடுத்துக்கூடாது. முஸ்லீம் நாடுகள்லயே வச்சு சொல்ல போனா சவுதியை விட பலமானதுன்னா துருக்கி. ஏன்னா அவங்க நேட்டோ நாடுலயே வந்து ரொம்பவே ஆயுத பலம் கொண்ட பெரும் படைகளை கொண்டவங்களாக அவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட இருக்க படைகளும் சரி ஆயுதங்களும் சரி மத்த எல்லாரை விடவும் வந்து ரொம்ப வசதியானது. அதுலயும் சவுதி கூட காசை கொடுத்துதான் வாங்கி வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஆயுதங்களை எல்லாம் செய்யக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இவங்களும் ஆரம்பத்துல சில சில விஷயங்களை வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆதரவாக செஞ்சுட்டு இருந்தாங்க. பிசினஸ்க்காக வந்து காசுக்காக வந்து ஆயுதத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க, பெட்ரோலை கொடுத்துட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்தவங்க தான். இருந்தாலும் வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்க ஆரம்பத்துல இருந்து ஹமாஸுக்கு ஆதரவாளர் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் வெளியே காமிச்சிட்டு இருக்காங்க. நாங்க வந்து ஹமாஸுக்கு வந்து தங்குமிடம் கொடுக்குறோம்னு சொல்லி தங்குமிடம்லாம் கொடுத்துருக்காங்க, ஆபீஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கு சப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையில நாங்க வந்து இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிறதை வந்து அன்னைக்கு போன வாரத்துல வந்து இஸ்மாயில் அனியா அவர்களிடத்துல வாக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த நிலைமையில தான் இப்படி சொல்றாங்க. இஸ்லாமிய படைகள்லாம் இருக்கு, முக்கியமா துருக்கி படைகளை வெஸ்ட் பேங்கை நோக்கி வெஸ்ட் பேங்கை நோக்கி நகர்த்தலாம்னு சொல்றாங்க. இதுல யார் இடைஞ்சல் போறாங்கன்னா நம்ம முன்னாடியே சொன்னமே எஜிப்ட் வருவாங்கன்ட்டு. இந்த வேலையை அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த போர் ஆரம்பிச்ச ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, நாம போய் வெஸ்ட் பேங்கை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த எஜிப்ட் உள்ள போது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு கெடுத்து விட்டு வச்சதே இந்த எஜிப்ட் தான். எஜிப்டுங்கிறது வந்து முஸ்லீம் நாடா இருக்கு, அவங்களையும் சேர்த்து தான் பேசுவாங்க. இப்ப அவங்களோட சேர்ந்துதான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க எதுவும் கெடுக்காம இருந்தாவே போதுமானது. எர்டோகான் அவர்கள் வந்து இப்போ அது ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் நடந்தா இது இஸ்ரேல் ராணுவத்துக்கு பெரும் கஷ்டமா இருக்கும். இஸ்ரேல் ராணுவத்துக்கு என்ன பிரச்சனைனா ஹமாஸை கூட அடிச்சிருவாங்க, இவங்களெல்லாம் அடிக்க மாட்டாங்க. இவங்களோட எல்லாம் பகச்சுக்கிட்டா அது வேற விளைவுகளை தரும்னு சொல்லி அவங்க விட்டுருவாங்க. இந்த நிலைமையில தான் எர்டோகான் அவர்கள் ஜோ பைடன்ட்ட பேசுறதாக இருந்துச்சு நேரடியாக. ஆனா அதுக்கு முன்னாடி ஜோ பைடன் என்ன பண்ணிட்டாரு, இவங்களுக்கு ஆயுதத்தெல்லாம் தரேன்னு சொன்னனால கோவம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. இப்ப நாங்க பேச விரும்பலன்னு சொல்லிட்டு எர்டோகான் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, நான் பேச்சுவார்த்தைக்கு போகணும் நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தா நீங்க ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோச்சிருக்காரு. ஓரளவுக்கு இப்ப எர்டோகான் அவர்கள் வந்து சவுதியெல்லாம் செய்யாத ஒரு வேலையை முன்னின்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கத்தார் வந்து சமாதானத்துக்காக பேசுறாங்க, இன்னொரு பக்கம் எர்டோகான் ஏதோ அவரால் முடிஞ்சதை செய்து கொண்டிருக்காரு. இதுல இந்த அப்துல் ஃபத்தா சிசி, எஜிப்டை சேர்ந்தவங்க எல்லாத்துலயும் கலந்துப்பாங்க, ஆனா எந்த ஒரு நல்லதையும் மட்டும் செய்யவே மாட்டாங்க. ஏதாவது நல்லது நடந்துருமோ அப்படிங்கிறதுக்காகவே களைச்சு விடுற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம் மாணவர்களுடைய போராட்டம் வேற லெவல்ல போயிட்டு இருக்குன்னு சொல்றோமா. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்டமாக மாணவர்களை கைது செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நூறு பேர்த்த வந்து என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கால கைது செஞ்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இத்தாலி, ஜெர்மனிலையும் வந்து மாணவர்கள் போராட்டத்துல குதிக்க போய் ஜெர்மனில நூறு பேர்த்த கைது செஞ்சிருக்காங்க. அவங்கள கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர்கள் எல்லாம் முன்னாடி வந்து நின்று ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஒட்டுமொத்த யூனிவர்சிட்டியுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய பேர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. ஆயுதம் கொடுக்கக்கூடாது, ஆயுதம் வந்து கொடுக்கக்கூடிய கம்பெனிகள் கூட நீங்க எங்களை வந்து டைஅப் பண்ணாதீங்க, அங்கிருந்து எங்களுக்கு எந்த வேலையும் வேண்டாம், அந்த மாதிரி வந்து மக்கள் ஒட்டுமொத்தமா இறங்கியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது வெறும் அமெரிக்காவுக்கு ஃபேவரா அவங்க செய்யல, அவங்க காசாக்கு ஃபேவரா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் முக்கியமாக மாணவர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது பெரும் ஒரு திருப்பு முனையாக இருக்கு. இந்த பிரச்சனையில யார் பக்கம் நீதி இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை எல்லாரும் இப்படி ஒரு பக்கம் சொல்லுவாங்க, அப்படி ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனா இதுல நடுநிலையாளர்கள்னு பார்க்கும்போது இந்த யங்ஸ்டரா இருக்காங்க, காலேஜ் படிக்கக்கூடியவங்களா இருக்காங்க, அவங்க எல்லாரும் இப்ப காசா பக்கம் திரண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரும் வெற்றியாக இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது காலத்துக்கும் நீங்களாம் என்ன போய் சொன்னாலும் அதெல்லாம் நீ நிக்காதுடா அப்படிங்கிற அளவுக்கு இஸ்ரேலை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கேவலப்படுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம வந்து தாக்குதல் சம்பந்தமாக என்ன விஷயம் வந்திருக்குன்னு பார்த்தா, நேற்று வந்து முப்பது ஏவுகணை தாக்குதல் வந்து ஹிஸ்புல்லால இருந்து இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. அது இல்லாம ஹமாஸ் தரப்புல இருந்து பார்க்கும்போது அல் அக்ஸா படையும் என்ன பண்ணிருக்காங்க, படு பயங்கரமான ஏவுகணை தாக்குதல்லாம் வந்து காசாவில இருந்து இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டு பக்கம் இருந்து நேற்று ஏவுகணை தாக்குதல் வந்திருக்கு. மூணாவதாக வந்து பார்க்கும்போது ஈராக்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய அமைப்பு இருக்குல்ல, அவங்களும் வந்து கடுமையான தாக்குதல் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஈலட் துறைமுகத்தை நோக்கி செலுத்தியிருக்காங்க. அப்ப எல்லா பக்கம் ஒரு மூணு பக்கம் ஏவுகணை தாக்குதல் நேற்று வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நேற்று என்ன ஆயிருக்குன்னா ஹவுதிக்களை அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா ஹவுதிக்களை அடிக்கிறதுக்காக, அதாவது ஏமன்ல இருக்கக்கூடிய சில பகுதியின் மீது அப்பப்ப தாக்குதல் பண்ணுவாங்களா, அந்த தாக்குதலுக்கு ஏவிய ட்ரோன்களை வந்து நாங்க சுட்டு வீழ்த்திருக்கோம்னு சொல்லிட்டு வீடியோவே போட்டு காமிச்சிருக்காங்க. அது எப்படி போய் அடிச்சாங்க, எப்படி விழுந்திருக்குது, அதெல்லாம் வந்து போட்டு காட்டுறாங்க. நாம அதை காட்ட முடியாதுங்கிறதுனால நம்ம போறதில்ல. நீங்க அல் ஜசீரா போனாவே அதை பார்க்கலாம். அது இல்லாம நேற்று மூணு கப்பல்களை தாக்கியிருக்காங்க. ஒண்ணு ரெண்டு அமெரிக்காவை சேர்ந்தது, ஒண்ணு பிரிட்டனை சேர்ந்த கப்பலை வந்து தாக்கியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேல இதுக்கு முன்னாடி ஈராக் வந்து இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொ நம்ம அடுத்த ஒரு காணொலியில தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்கள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இறைவன் நாடினால் இன்னும் சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம்.